Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம மல்லியோட சீரியல் தாங்க பார்க்க போகிறோம். மல்லி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னடா சொல்கிற அப்படின்னா ஸ்பெஷலாக இருக்குதுன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்மளோட விஜய் வந்து மல்லியை திட்டினதுக்கு அப்புறம் மல்லி வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம ஏன் அவங்க வாழ்க்கையில தலையிடணும், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, நம்ம அதை நோக்கி போவோம்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்துக்கு நம்ம மல்லி ஃப்ளவர் கொடுக்குறாங்க. என்னடா சொல்கிறதுதான் கேட்குறீங்க. ஆமாங்க, ரோஜா சீரியல் 2 வேற வரப்போகுது. அதுக்கு சிங்க் ஆகுற மாதிரி நம்ம மல்லி கொடுக்குற சிக்னலாக என்னன்னு எனக்கு தெரியல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம அரவிந்தை வர சொல்லிட்டு அவங்க கூட அரவிந்த் வீட்டுக்கு போகிறாங்க. அரவிந்த் வந்து அவர் வீட்டு மொட்டை மாடிலேருந்து ரோஜா தோட்டம் வச்சிருக்காங்க. இது ஏன் ரெட் ரோஸை இப்போ லான்ச் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ரோஜா 2 சீரியலுக்காக என்னன்னு தெரியல. சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். அங்கே போயிட்டு ஃப்ளவர்லாம் பார்த்த நம்மளோட மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ரெண்டு அறுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்க, நீங்கள் தோட்டத்தையே தூக்கிட்டு போங்க, உங்களுக்காக தான் இது அப்படின்னு நம்ம அரவிந்த் சொல்ல, உடனே நம்ம மல்லி வெக்கப்பட்டு நேராக போயிட்டு ஒரு பூவை ஃபஸ்ட்டு பறிக்கிறாங்க. பறிச்சுட்டு என்ன நினச்சாங்கன்னே தெரியல, ஏன் ஒரு பூவோட நீ போட்டணும், இன்னொரு பூ பறிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பூ பறிக்கிறாங்க. பறிச்சுட்டு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, நேராக நம்மளோட அரவிந்தை பார்க்குறாங்க. அரவிந்தை பார்த்துட்டு இங்கே வாங்கலேன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம அரவிந்தா அப்படியே தலையை கீழே போட்டு நைஸாக வந்து அப்படியே பக்கம் நிற்க, உடனே நம்ம மல்லி பொசுக்கு நீட்டு I love you அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அரவிந்தோட ஃபேஸை பார்க்கணுமே, அப்படியே 1000 வாட்ஸ் பல்பு கூட பியூஸ் போயிடுங்க, அவ்வளோ பிரைட்டாக இருந்துச்சு. அதுவே தோத்துருன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு பிரைட் ஆயிடுச்சுங்க. அது மல்லி இது கனவா நினவா அப்படின்னு நம்ம அரவிந்த் கேட்க, என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாருங்க நம்மளோட அரவிந்த். குதிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அரவிந்த் வந்து நேராக போறாருங்க. எங்கன்னு பார்த்தா ஃப்ளவரை வாங்கிட்டு சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம மொட்டை மாடியில் சைடில் செவர் இருக்கு பார்த்தீங்களா, போய் நின்றுட்டு ஒரு போஸ் இப்படியே பூவை ஃப்ளவரை பிடிச்சிக்கிட்டே ஒரு போஸ் கொடுக்குறாருங்க. எதுக்கு அந்த போஸ் கொடுக்குறாரு, ஏன் கொடுக்குறாருன்னு எனக்கே புரியலைங்க. காதல் வந்தால் இப்படி தாங்க, கண்ட கருமத்தையும் யோசிக்க தோணும், கண்ட இடத்துல போய் காலை தூக்க தோணுச்சு, போய் நின்றுக்குன்னு இப்படி போஸ் கொடுப்போம் காலை தூக்கிட்டு, அந்த போஸை சொன்னேன், நீங்கள் அதை தப்பாக எடுத்துக்கணும். இப்படி ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கேன்னு ஒரு நம்ம ஒரு மல்லி ஒரு பக்கம் என்னன்னே தெரியலங்க. என்ன ஆச்சு அரவிந்த், ஏன் அப்படி போய் நின்றுட்டு இருக்கீங்க? அதுவும் மல்லி, இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுக்கிட்டே ஃப்ளவர் வாங்கினது இல்லையா, எந்த பொண்ணு எனக்கு கொடுத்ததும் இல்லை, நான் வாங்கினது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு கொடுத்து வாங்கியிருக்கேன், அதுவும் எனக்கு பிடிச்ச பொண்ணு. அதான் ஃபீல் பண்ண விடுங்கன்னா என்ன சும்மா கேட்டுக்கிறீங்க அப்படின்னு நம்ம தலைவன் காண்டாக ஏதாவது பண்ணி தொலைங்க அப்படின்ட்டு நம்ம மல்லி ஒரு ஓரமாக நிற்கிறாங்க. உடனே அவங்க அம்மா, டே அரவிந்த் எங்கடா இருக்கிறேப்பா அப்படின்னு கூப்பிட, உடனே அரவிந்த் சொல்லுவேன் அப்படின்னு கீழே போறாருங்க. நம்ம மல்லி கூட போறாங்க. அதுக்கப்புறம் அரவிந்த் கையை பார்த்துட்டு, என்னடா பூ எடுத்து நீ வச்சுட்டு இருக்க மல்லி கொடுக்காம அப்படின்னு கேட்டா, மல்லி எடுத்து எனக்கு கொடுத்தாமான்னு சொல்ல, பின்றீங்களேடா, சரி அப்படியே தலையில வச்சு விடணும் அவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நம்ம தலைவர் ரோஸை எடுக்க, கொனைய கில்ல, இலைய சேர்க்க, தலையில சொருக, மல்லி வைக்கப்பட, ஒரே மஜா தாங்க, ஒரே ரொமான்டிக்கான இதில் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்படியே இது தொடருமா, இல்லை நடுவில் ஏதாவது பூதம் கிளம்பி நம்மளோட நாகு நாகேஸ்வரி எதனா குட்டையை குழப்பி மல்லி வாழ்க்கை மறுபடியும் விஜய் கூட சேர்க்கணும் குட்டையை குழப்புவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இப்படியே போனால் இப்போ நான் சொல்கிறேன் இந்த ஃப்ளோவில் போனால் சூப்பராக தாங்க இருக்கும். ஆனால் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.